அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப கவலையாக இருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் மன உளைச்சலாக இருக்குது, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இதை பற்றி அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன சொல்கிறான்னு கேட்போமா? ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. அதாவது ஒவ்வொரு கஷ்டத்துக்கு அப்புறமும் கண்டிப்பாக ஒரு இன்பம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம இன்றைக்கி கஷ்டம்னு நினைக்கிறது ஒன்று ஒன்றுமே அல்லாஹ் நமக்கு கொடுக்குற சோதனை தான். அதனால் இதுக்கப்புறம் நிச்சயமாக ஒரு இன்ப நிலை இருக்குது, நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்க போகுது, இது மூலமாக ஏதோ ஒரு நலவு நமக்கு இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கவலைகளையும் ரஹ்மத்தாவே எடுத்துப்பீங்க. அல்லாஹ் இப்படி நமக்கு சொன்னதுக்கு அப்புறமும் இனிமேல் கவலையாகவே இருந்து ஒவ்வொரு நாளையும் வேஸ்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை அதுவுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சோதனை தான் நினச்சி மகிழ்ச்சியாக போகிறீங்களான்னு பார்த்துக்கோங்க.